Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேயர்களுக்காக varahi வழிபாடு. பொதுவாக varahi அப்படின்னாலே நிறைய பேர் ரொம்ப பயப்படுறாங்க. சரியான முறையில வழிபடலை அப்படின்னா அதற்கான தாக்கம் நமக்கு இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த varahi வழிபடக்கூடிய சரியான முறை அப்படின்றது என்ன சார்?
varahi பொறுத்தவரை என்னென்னா, அவங்க வந்து அதர்வண வேதத்தோடைய ஒரு தெய்வமாகவே இருந்தாங்க. ஃபுல்லாகவே நிகழ்காலங்கள்ன்றதை பொறுத்ததில்லை, முன்னாடியிலிருந்தே சித்தர்கள் வந்து ஒரு varahi வழிபாடுன்றதை வந்து அதர்வண வேதத்துக்கு தான், அதர்வண வேதம்னா மாந்திரிக பூஜைகளுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மன்னர்களும் வந்து அவங்களுக்கு வந்து மாந்திரிக பூஜைகள் தான் வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம நார்மலாக நம்ம வீடுகளில் எடுத்துகிட்டு போயிட்டு varahi வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அந்த பூசா விதி அவங்களுக்கு கொஞ்ச நாச்சும் தெரியணும். எதுவுமே தெரியாமல் நான் வந்து varahi வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தான் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பலன் கிடைக்கல, அவங்க வந்த பிறகு எனக்கு வந்து செல்வம் வீட்டில் தங்கலை, வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, நிறைய நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குன்னு நம்ம கோவிலுக்கே நிறைய பேர் வந்து varahi திருப்பி திருப்பி அந்த சிலைகளை எடுத்துகிட்டு வந்து நம்மளால கொடுத்தவங்களாம் இருக்காங்க.
அப்ப இந்த varahi அம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது,
பண்ணலாம், தாராளமாக செய்யலாம். அதாவது வந்து ஒரு உக்ரமான தெய்வம் அவங்க, நமக்கு சத்துருக்களே இல்லாத பார்த்துக்குவாங்க, வேறு ஏதாவது பிற துர்தேவதைகளோட எந்த தொந்தரவுமே இல்லாத நம்மளை பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லா சுபிட்சத்தும் கொடுப்பாங்க varahi. ஆனால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியணும்ல நமக்கு. நம்ம சும்மா ஒரு பத்து சாமிங்க நம்ம ஆல்ரெடி வணங்கிட்டு இருக்கிற இடத்துல நான் அவங்களையும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நான் டெய்லி அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு பூஜை பண்ணுறேன், எனக்கு எல்லாம் செய்கிறாங்கன்னா எல்லாருக்கும் செய்ய மாட்டாங்க. ஒரு சில ராசிகளுக்கு வந்து அவங்க கட்டுப்பட்டவங்க. அவங்க சும்மா நம்ம ஃபோட்டோவோ இல்லை எந்த உணவுமே அளிக்காமல் நீங்கள் உரு உரு வழிபாடோ இல்லைன்னா நீங்கள் சிலைகள் வச்சு வழிபாடு பண்ணுறதோ நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணாலும் அவங்க அவங்களுக்கு நல்லது கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து அவங்க நன்மை தரணும் அப்படின்னா பூசா விதி வந்து நமக்கு தெரியணும். இப்போ சாதாரணமாக நம்ம வாராகியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம varahi மாலை அப்படின்னு சொல்லக்கூடியதுலேயே வந்து அவங்களுடைய சக்கரத்தை வந்து கொடுத்துட்டாங்க.
அதாவது பாடல்.
அது அது பாடல், அது வந்து ஒரு மன்னர் எழுதின பாடல்.
அது
அவர் பார்த்திங்க அப்படின்னா அவர் கொடுத்த அந்த varahi மாலையிலேயே எப்படி வணங்கணும், வசியம் பண்ணுறதுக்கு எந்த பாடல் நம்ம பயன்படுத்தணும், ஒரு உச்சாடனம் பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்தணும், சத்துருக்களை மாரணம் பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்தணும், அதே மாதிரி துர்தேவதைகளை மாரணம் பண்ணுறதுக்கு என்ன பயன்படுத்தணும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர் வந்து கொடுத்துட்டாரு. அதை வந்து அவர் கடைசியாக அந்த மாதிரி கொடுத்ததை கூட வெளிப்படுத்த வேணான்னு கொடுத்தது இப்போ வந்து எல்லாருக்கும் வெளிப்படையாக வந்துடுச்சு, எல்லாருக்குமே தெரியுது. இப்போ இருகுழை கோமலம் தாள் புஷ்பராகன்னு சொன்னால் இப்போ எல்லாருமே அவங்க வீடுகளில் அது ஒழிக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதில் ஒரு சக்கரம் கொடுத்துருப்பார். தோராது வட்டம் முக்கோணம் சஸ்கோணம் துலங்கு வட்டத்து ஈராறு இதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிரல் அல்லல் ஓலை ஞான வாராகியமேன்னு ஒரு கொடுத்துருப்பார். ரெண்டாவது பாடலே கொடுத்துட்ருப்பார். வாராகிக்கான ஒரு எந்திரத்தை வந்து கொடுக்குறாங்க. மொதல் ஒரு வட்டம் போடுங்க, அதுக்கு மேலே ஒரு முக்கோணம், அதுக்கு மேலே சஸ்கோணம் அருங்கோணம் போடுங்க, அதுக்கு மேலே ஒரு வட்டம் போடுங்க, அதுக்கு மேலே ஈராறு இதழ் இட்டு பன்னிரெண்டு இதழ் போடுங்க, உள்ளே ரீங்காரன்னு ஒரு எழுத்து எழுதுங்க, அந்த உள்ளே இருக்கக்கூடிய இதில் வந்து ரீங்காரன்னு ஒரு எழுத்து எழுதுங்க, அதை வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் வாராகியோடைய சக்கரமே தெரியாது, varahi வழிபாடு பண்ண முறையும் தெரியாது. இந்த சக்கரத்தை வழிபா இந்த சக்கரத்தை வச்சு தான் அதுக்கு மேலே நீங்கள் அந்த சிலையை வச்சு வழிபாடு பண்ணணும். நீங்கள் அந்த பாடல் படிச்சிங்கனாவே அதில் எல்லாமே கொடுத்துட்ருப்பாரு. ஆனால் நம்ம அதை வந்து பின்பற்றுறதே இல்லை. ஈஸியாக அந்த சக்கரத்தை போட்டுட்டு அவர் சொன்ன மாதிரியே வழிபாடு பண்ணாவே போதும். நீங்கள் உங்களுக்கு பிற அதர்வண வேத மந்திரங்கள் தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு தெரிஞ்ச varahi மாலைக்கு அது உள்ளே என்ன சக்கரம் கொடுத்துருக்காங்க, அதில் என்ன எந்த மாதிரிலாம் பூசா விதி நம்ம பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு அசைவம் நம்ம படைக்கலாமா படைக்கக்கூடாதா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அதிலே கொடுத்துட்ருப்பார். உள்ள படைக்கலான்னு அவரே சொல்கிறாரு, அதிலே வந்து கொடுக்குறாரு.
அசைவம் படைக்கலாமா varahi அம்மனுக்கு?
மதுமாமிசம் தின்பால் இவர்கள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார், அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திடன்னு சொல்லிட்டு அவரே பாடிடுறாரு. மதுமாமிசம் அவர் தின்வா, அதனால் அவங்கள வந்து அவங்க எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வச்சவங்களுடைய அற்பர் அந்த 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 அற்ப புத்தி உள்ளவங்களுக்கு அவங்க இந்த மாதிரியான தண்டனைகள் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவரே பாடுறாரு. varahi சித்தரே varahi மாலையில் பாடிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் அது உள்ளவே இருக்குது. நம்ம அதையே பின்பற்ற மாட்டோம். யாருமே அதை பின்பற்றாமல் தான் கஷ்டப்படுறது. மொதல் ஒரு பூசா விதி உங்களுக்கு தெரிஞ்ச யாரான்னா ஒரு குருமாதராண்ட போயிட்டு ஒரு பூசா விதி தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அவராண்டு வந்து நம்ம ஒரு சிலை வாங்கி வாங்கிட்டு வந்துட்டு எப்படி பூஜை பண்ணணும்னு கற்றுக்கிட்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா உண்மையாகவே அதி அற்புதமுடைய ஒரு தெய்வம் varahi.
இப்போ varahi சிலையே நம்ம சாதாரணமா ஒரு கடையில பார்த்தோம் அழகா இருக்குன்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை பண்ணக்கூடாது.
உங்களுக்கு வந்து பூஜை பண்ணுற முறை தெரிஞ்சால் தான் நீங்கள் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் பண்ணக்கூடாது. varahi தான் இல்லை, ஒரு சாதாரண விநாயகரில் ஆரம்பித்து முருகரில் ஆரம்பித்து பாலாவில் ஆரம்பித்து நீங்கள் வேறு யார் உங்களுடைய குலதெய்வம் கருப்பசாமி முனீஸ்வரன் உங்கள் குலதெய்வமாகவே இருந்தாலும் ஒரு நீங்கள் உருவ வழிபாடாக சிலைகள் வச்சு நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கான பூசா விதி உங்களுக்கு தெரியணும். நம்ம ஏதோ ஒன்றத்தை நம்ம பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இடையில வந்து மாட்டிக்கிறோம். எல்லாருமே வந்து அதர்வண வேதம் வந்து கற்றுக்கல, எல்லாரும் மாந்திரிக பிரயோகம் அப்போ கற்றுக்கினாங்களா? யாருமே கற்றுக்கல. ஏன் காரணம் என்ன? அதில் ஒரு சில தவறுகள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து தப்பாக முடியும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே செய்யலை. ஒரு ஒரு பூஜை செய்கிறோன்னா அந்த பூஜையை நம்ம முறையாக செய்யணும். முறையாக செஞ்சால் அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம தப்பாக செய்கிறோன்னா அதுக்கான பலன் தான் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, இப்போ ஒரு varahi சிலையை நம்ம வாங்குறோம் அப்படின்னா என்ன மாதிரி அது இருக்கணும்? ஏதாவது பார்த்து வாங்கணுமா சார்?
லட்சணங்கள் பார்க்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. அந்த அம்மா அது உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்னாவே அது லட்சணமாக மாறிடும். நம்ம நம்ம வாங்கும்போது நல்லா இல்லாத சிலை கூட நீங்கள் அபிஷேகம் அலங்காரம் ஆரத்தின்னு நம்மளாம் காட்டும்போது அது வந்து நல்லா அழகாக வந்து மாறிடும். அதில் அவங்களுடைய ஆகர்ஷண சக்தி வந்து ஏற்படும். நம்ம அது பார்க்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. நம்ம அதே மாதிரி நின்றுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, அவங்கள எதுக்கு நம்ம பயன்படுத்தணும் ஒரு அர்த்தம் இருக்குது. உக்காந்துட்டு இருக்க மாதிரி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுலேயே வலது கால் கீழே தொங்க போட்டு வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பலன் கொடுப்பாங்க. இடது கால் கீழே தொங்க போட்டுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு பலன் கொடுப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியணும். இடது கால் தொங்க போட்டு இருக்கக்கூடிய varahi தான் நமக்கு செல்வத்தை கொடுப்பாங்க.
வலது கால் தொங்க போட்டிருக்கவங்க ஞானத்தை கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா சரஸ்வதி வழிபாடுலாம் பார்த்தீங்கன்னா வலது கால் கீழே தொங்க போட்டுருப்பாங்க, இடது காலை மடக்கிட்டு இருப்பாங்க. சரஸ்வதியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஞானத்தை கொடுக்குறவங்க. இதுவே இடது கால் கீழே தொங்க போட்டு வலது கால் மடக்கி வச்சுருக்காங்கன்னா செல்வம் கொடுக்குறவங்க. மகாலட்சுமிலாம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி ஃபோட்டோ சிலை இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இடது கால் தொங்க போட்டிருக்கும். அப்போ நீங்கள் வாராகியே வந்து இடது கால் கீழே தொங்க போட்ட மாதிரி இருக்கணும். இந்த பாகம் வந்து அவங்களுக்கு ஆதிக்கமுடைய பாகமாக வந்து இருக்கணும். இருந்தால் தான் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரக்கூடிய அந்த varahi வந்து உங்களுக்கு செல்வத்தை வந்து கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா ஞானாதிபதி வாங்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஞானத்தை தான் கொடுப்பாங்க. ஞானம் எப்படி கொடுப்பாங்க? பாடம் சொல்லித்தராங்க, நம்மளுடைய தவறுகளை திருத்தி தான் நமக்கு சொல்லித் தருவாங்க. வேறு எப்படி அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க?
அதுவே கஷ்டம் அப்படின்னு நினைச்சு.
கஷ்டம், அதுவே கஷ்டம் தான் நம்ம எல்லாருமே நினை நம்ம வந்து நினைக்கிறோம். அதுதான் கஷ்டமாக நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நின்றுட்டு இருக்கக்கூடிய வழிபாடு வந்து நீங்கள் ஏதாவது பூசா பூஜை பூசாரியாக இருக்கிறீங்க, இல்லை மருளாடியாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி சிலைகள் வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு குறை தீர்க்கிறதுக்காக அவங்கள சொல்லி அனுப்புவீங்க, அவங்களாண்ட ஒரு படையில் வச்சுட்டு வேண்டிக்குவீங்க, இல்லை வசியம் மோகனம் இந்த அஷ்டகர்ம பிரயோகங்கள் வந்து எது வேணாலும் செய்வீங்க. அவங்கள நின்றுட்டு இருக்க மாதிரி வைக்கலாம்.
ஸோ இப்போ பூஜை முறை நம்ம வீட்டில் பண்ணணும் அப்படின்னா வாராகிக்கு என்ன மாதிரியான முறைகள் இருக்கு?
கண்டிப்பாக நம்ம எந்த தெய்வமாக இருந்தாலும் முதல்ல வந்து விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். விநாயகரோட மந்திரம் வந்து உருஜபிக்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் varahi பூஜை பண்ண போகிறீங்கன்னா வாராகியோடைய மந்திரம் உங்களுக்கு தெரியணும். ஒரு சின்ன மந்திரம்னாச்சும் உங்களுக்கு வந்து தெரியணும். நான் நிறைய மந்திரங்கள் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் அந்த varahi மந்திரத்தை வந்து டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு இது மாதிரி அவங்களாண்ட டெய்லி நம்ம உருஜபிக்கணும். எவ்வளோ உறுப்போட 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 தான் அந்த இடத்துல அந்த ஆகர்ஷண சக்தி அவங்களுடைய அருள் கடாட்சமே நமக்கு வந்து கிடைக்கும்.
உரு போடுறதுன்னா மந்திரம் சொல்றது.
உருப்போடுறதுனா மந்திரம் சொல்கிறது. அதாவது அப்போ வந்து ஒரு லட்சம் ஊரு, நான்கு லட்சம் ஊரு, பத்து லட்சம் ஊரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்க. இப்போ வாராகிலாம் வந்து சப்த மாதாவில் ஒருத்தவங்க. நீங்கள் வந்து ஏழு லட்சம் உரு போடணும் வாராகிக்கு. வாராகியானது பலன் கிடைக்கணும்னா நம்ம ஒரு மந்திரமும் சொல்ல மாட்டோம். அவங்கள வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அவங்க வந்தாவே நமக்கு போதும், வந்தாவே போதும் தான், நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு நம்ம கேட்குறத அவங்க எப்படி நமக்கு கொடுப்பாங்க? ஒரு ஒரு கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணுறது எதுக்கு? அங்கே டெய்லி ஓதக்கூடிய அந்த மந்திரங்கள்னால தான் நமக்கு அது பலன் கிடைக்குது அந்த கோவிலில். இப்போ நம்ம எந்த மந்திரமுமே நம்ம சொல்லாமல் ஒரு சிலை வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம், ஒரு படையல் போட்டு நம்ம கேட்டவொடனே கொடுக்கணுன்னா எப்படி கொடுப்பாங்க? வாராகிக்கு வந்து நீங்கள் ஏழு லட்சம் உரு போடணும். கணபதிக்கு வந்து ஒரு லட்சம் உரு சித்தி, நாலு லட்சம் உரு போடணும் கணபதிக்கு. அதுக்கப்புறம் தான் நமக்கு அருள் கொடுப்பார் அவர். அதே மாதிரி எந்த தேவதையாக இருந்தாலும் ஒரு லட்சம் உரு போடணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பலனே கொடுப்பாங்க.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த அழகுக்காகலாம் அப்ப நம்ம படமோ சிலையோ வாங்கி வைக்க கூடாதா சார்?
வெறுமனே எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நம்ம ஒரு டேபிள் மேலே வச்சுக்குவோம், பெட்ரூமில் கூட வச்சுக்குவோம். இந்த மாதிரிலாம் வைக்கிறதுலாம் பரவாயில்ல. சரி, அது நம்மளுடைய நம் நமக்கு பிடிச்சிருக்குது, அது நமக்கு பிடிச்சவங்களுடைய படத்தை நம்ம வச்சுக்கிறோம், செல்ஃபோனில் வால்பேப்பர் வச்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம இதை வந்து வழிபா அப்படி வச்சுக்கிறது வேறு. ஆனால் வழிபாட்டு ஸ்தலத்தில் நீங்கள் ஒரு ஒரு பூஜை ரூமுன்னு ஒன்று வச்சுட்டீங்க, இல்லை ஒரு இடத்துல தனியாக வச்சுட்டோ அந்த இடத்துல நீங்கள் பொட்டு அலங்காரம்லாம் பண்ணி தூபதீபம் காட்டிட்டீங்க அப்படின்னா உயிர் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு நம்ம முறையாக வழிபாடு முறை கண்டிப்பாக செய்யணும். சும்மா ஒரு ஃபோட்டோவோ சும்மாவே நம்ம ஒரு ஒரு சிலைகளோ வச்சுட்டு இருக்கிறது வந்து நம்ம பலன் கண்டிப்பாக வந்து தராது.
அது நமக்கு நெகட்டிவாகவும் ஆகலாம், பாசிட்டிவாகவும் ஆகலாம்.
ஓகே. ஆனால் பொதுவாக சொல்கிறது varahi பற்றி பேசினாலே நிறைய பேர் நெகட்டிவான கமெண்ட் வந்து சொல்கிறாங்க. இது நேயர்கள் கூட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் தொடர்ந்து நிறைய சண்டை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கான காரணம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பூஜை பண்ணலை, அதான் காரணம். ஒரு உக்ரமான ஒரு தெய்வத்தை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம சாதாரணமாக இப்போ நம்ம சாதாரணமான்றதை விட தசமகா தேவிகள் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். காளி, தாரா, பைரவி, தூமாவதி, திரிபுர சுந்தரி, சின்னமஸ்தான்னு சொல்லுவோம். அது பகலாமுகி, அந்த மாதிரி பத்து பேர் அவங்க. இப்போ varahi அந்த மாதிரி தான். varahi அந்த மாதிரி ஒரு உக்ரமான தெய்வம், ஒரு போர் புரியக்கூடிய ஒரு தெய்வம்.
ஆனால் varahi உக்ர தெய்வம் கூட கிடையாதுன்னு கூட ஒரு சிலவங்க சொல்கிறாங்களே சார்.
எல்லாரும் அதெல்லாம் தப்பாக சொல்கிறது தான், உக்ர தெய்வம் கிடையாதுன்னு. இது மாந்திரிக பிரயோகங்களை பயன்படுத்தாதவங்க தான் வாராகியை பற்றி இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம். பயன்படுத்துகிறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. உண்மையாகவே மாந்திரிகத்துக்காக பயன்படுத்தின ஒரு தெய்வம் அவங்க varahi.
varahi.
முன்னாடிலாம் போர் புரிஞ்ச ஒரு தெய்வத்தை அவங்கள தன்வசப்படுத்தி அவங்களுடைய குறை தீர்க்கிறதுக்காகவும் மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காகவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ பூசா விதி வந்து அவங்களுக்கு தெரியணும். வாராகியோடைய பூசா விதி தெரியலன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. அந்த வீட்டில் சண்டை இருக்கும் தான். ஏன்னா சண்டை போடக்கூடிய ஒரு தெய்வம் அங்கே இருந்தாங்கன்னா சண்டை இருக்கும் தான்.
ஓகே. ஸோ வாராகிக்கான மந்திரம் அப்படிங்கிறது என்ன இருக்கு? என்ன கிழமையில இதை நம்ம உருஜபிக்கணும்?
அதாவது அம்பாள் வழிபாடு அப்படின்றதே நீங்கள் வந்து ஒரு அமாவாசை தினங்கள்லேயோ இல்லை பௌர்ணமி தினங்கள்லையோ ஆரம்பிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறமா தான் பஞ்சமி வழிபாடு அப்படின்னு சொல்கிறது. வாராகிக்கு வந்து பஞ்சமி வந்து ரொம்ப சிறந்தது. ஏன்னா பஞ்சமி திதியில் வந்து நம்ம அவங்கள வழிபாடு செய்கிறோன்னா கேட்டதெல்லாம் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அப்போ நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஒன்றும் இல்லை. மொதல் கணபதி மந்திரம் கண்டிப்பாக நமக்கு வந்து தெரியணும். ஓம் ஸ்ரீம் நமோ பகவதி ஐயும் கிளீயும் சவ்வும் கணபதி வசிய வசிய சுவாக. ரொம்ப சின்ன மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உருஜபிச்சிடணும். மொதல் இவரே வந்து ஒன் லேக் நமக்கு சித்தியாகணும்னு சொல்லியிருக்கேன். முதல் நீங்கள் இதை டெய்லி நூற்றி எட்டு போடணும். இதுக்கப்புறம் தான் varahi mantram வந்து நம்ம வந்து சொல்லணும்.
எடுத்த உடனே நம்ம அதை varahi mantram சொல்லக்கூடாது,
சொல்லக்கூடாது, கண்டிப்பாக சொல்லக்கூடாது. எடுத்தோடனே சொ விநாயகரை முடிச்சுட்டு தான். அதுவும் வந்து நம்ம குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு, நம்ம முன்னாடியே நம்ம குரு யாராவது இருக்காங்கன்னா குருவை நம்ம மனசில் நினச்சிட்டு, அதுக்கப்புறம் சூரிய சந்திரனை மனசில் நினச்சிட்டு, அதுக்கப்புறமா தான் வந்து கணபதி வழிபாடே செய்யணும்னு சித்தர்கள் வழிபாடு முறையே.
அப்புறம் தான் varahi.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய உபாசனை தெய்வம், அதுக்கப்புறம் தான் varahi உங்களுக்கு உபாசனை, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாராகிக்கு போகணும். அப்போ நீங்கள் சூரிய சந்திரன் வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் கணபதி போடுறோம். நம்ம கணபதி சும்மா கணபதியோடைய நூற்றி எட்டு மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா varahi mantram. varahi ரொம்ப எளிமையான moola mantram, தியான மந்திரம் ரெண்டுமே. ஓம் ஹரிவோம் ஐயும் கிளியும் சவ்வும் varahi குண்டலினி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி சகல சௌபாக்கிய மனோன்மணி varahi வாவா அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதரித்திர நாசினி சகல சத்ரு சம்காரிணி varahi வசிய வசிய ஸ்வாக. இது ரொம்ப ஈஸியான மந்திரம். இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணணும், ஓம் ஐம் க்ளீம் சௌம் varahi வசிய வசிய ஸ்வாக. இது தியான மந்திரம். இப்போ நீங்கள் அந்த மூல மந்திரத்தை வந்து நம்ம ஒரு நூற்றி எட்டு முறை போட்டுட்டு தியான மந்திரம் நம்ம ஒரு நூற்றி எட்டுன்றதை விட அதிகமாக போடணும். தியான மந்திரம் தான் அதிகமாக போடணும். தியான மந்திரம் எந்த நேரம் வேணாலும் ஜபிக்கலாம். இப்போ நம்ம பூசாரையில் இதை நம்ம ஜபிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு தெய்வ நெய்வேத்தியம் கொடுத்துட்டு அப்புறம் தூபதீபம் காட்டிட்டு கண்டிப்பாக varahi, இந்த காளி, தாரா, இந்த மாதிரி மாதங்கி, கமலதாரணி, பகலாமுகி இந்த மாதிரிலாம் வழிபாடு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழம்னாச்சும் பலி கொடுக்கணும்.
ம் ம்.
நீங்கள் இந்த இது உள்ள அதர்வண வேதம் இந்த பூசா விதி உள்ள வரீங்க அப்படின்னாவே பலியிடுதல் வந்து ரொம்ப முக்கியம்.
இது சைவ பலி.
சைவ பலியை எலுமிச்சம்பழம் மட்டும் பலி கொடுங்க, அது போதும். வெறும் எலுமிச்சம்பழம் மட்டும் அறுத்து வச்சாவே போதும். அது ஒரு கோழிக்கு சமமாக வந்து சொல்கிறாங்க சித்தர்கள் வந்து. வெறும் எலுமிச்சம்பழம்னாச்சும் அறுத்து நீங்கள் வைக்கணும், ஒரு பழம்னாச்சு. அதுக்கப்புறம் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காவை முன்னாடியே உடச்சி வச்சுருவாங்க. தேங்காய் வந்து கடைசி பலி, அது நம்ம என்ன பண்ணணும், கடைசியாக தான் அதை வந்து நம்ம உடச்சி வைக்கணும். இந்த பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைசியாக அந்த பலி வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தூபதீபம் காட்டி நமக்கான என்ன வேண்டுதலோ அதை சங்கல்பமாக முதல்லையும் வைக்கணும். முதல்ல நான் இந்த பூஜையை வந்து இதுக்காக தான் செய்கிறேன், என்னுடைய தொழில் விருத்திக்காக செய்கிறேன், வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்குது அது தீர்றதுக்காக நான் வந்து செய்கிறேன், இல்லை எனக்கு வந்து இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன் இது வந்து நடக்கிறதுக்காக செய்கிறேன்னு முன்னாடியே சங்கல்பம் வச்சிடணும். கடைசியாக தூபதீபம் காட்டும் போதும் ஒரு முறை சங்கல்பம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேண்டுதலை முடிச்சுட்டு வரணும்.
இப்போ ஒவ்வொரு தெய்வங்கள் ஒரு ஒரு இதுக்கு நம்ம போய் வழிபாடு பண்ணலாம். இப்போ திருமணம் ஆகலைன்னா ஒரு கடவுள், வேலைக்கு ஒரு கடவுள், அந்த மாதிரி. இப்போ varahi நம்ம எதற்காக வழிபடலாம்?
அதாவது இப்போ நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்தாண்ட நம்ம போகணுன்ற அவசியமே இல்லை. நமக்கு என்ன எந் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே தெய்வத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தெய்வமாக நம்ம வந்து மாறிக்கிட்டே வரோம். ஒன்று ஒன்றுத்த நம்ம தேடி தேடி போகிறோம். நீங்கள் உண்மையாகவே உபாசனை வந்து உங்களுக்கு சித்தி ஆகிடுச்சு அப்படின்னா, நீங்கள் ஏழு லட்சம் உரு போட்டுட்டு நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் யாரானையும் போகணுன்ற அவசியமே இல்லை. varahi வந்து சத்துருக்களை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான். நமக்கு எதிரிகளே இல்லாத பார்த்துக்குவாங்க. நம்மளோட பிஸ்னஸில் நமக்கு யாரோ தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து இவங்க நம்ம நம்ம அவங்களாண்ட வேண்டணும், அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற அவசியம்லாம் சங்கல்பமே வைக்க தேவையில்ல. எதுவுமே இல்லை. இவங்க நமக்கு சித்தி ஆகிட்டாங்கனாவே அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க நமக்கு தடையாகவே எந்த வேலையுமே எதுவும் இல்லாமல் அவங்க பார்த்துக்கிறது தான் அவங்களுடைய முதல் வேலையே. அதுக்கப்புறம் நமக்கு வந்து நோய் இல்லாமலும் நோய்களும் ச சம்ஹாரம் பண்ணக்கூடிய ஒரு தேவி தான் அவங்க. ரோகங்களை வந்து சம்ஹாரம் செய்வாங்க, நமக்கு செல்வ செழிப்பை கொடுப்பாங்க. எல்லாமே எல்லா தெய்வமும் செய்யும். எல்லாமே நமக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடியது தான் தெய்வங்களுடைய ஆற்றலே. அவங்கள சித்தி பண்ணணும். சித்தி பண்ணால் தான் நமக்கு வந்து கிடைக்கும். varahi வந்து சத்ரு சம்ஹாரத்துக்காகவோ துர்தேவதைகளை மாரணம் பண்ணுறதுக்காக வச்சுக்கணுமா உண்மையாக நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
ஓகே. இப்போ ஒரு சிலவங்க வழி வழியா ஒரு தெய்வத்தை வழிபட்டுட்டே வருவாங்க.
வருவாங்க.
இப்போ திடீர்னு varahiயை கும்பிடலாமான்னு சந்தேகம் இருக்குல்ல. அது கும்பிடுறதுனால இப்போ ஆல்ரெடி கும்பிட்டுட்டு இருந்த கடவுளோட சாபமோ ஏதாவது நமக்கு கிடைச்சிருமோன்னு பயப்படுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எப்பயுமே வந்து இப்போ நம்ம அதர்வண வேதத்தில் என்ன சொல்கிறோன்னா, இப்போது காளி வந்து வழிபாடு செய்வாங்க. காளிக்கு அப்புறம் இவங்க வழிபாடு பண்ணும்போதோ இல்லை இவங்க நூல்களில் படிக்கும்போதோ இல்லைன்னா இவங்களுடைய இவங்க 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 பல பேரோட பழகுறாங்க இல்லைங்களா? அப்போ காளி வழிபாடு பண்ணினே இருக்கும்போது பைரவர் பண்ணலாம், வீரபத்திரர் பண்ணலாம், கருப்பசாமி பண்ணலாம், இல்லை மதுரை வீரன் பண்ணலாம். இந்த மாதிரி ஆசைகள் வந்து கண்டிப்பாக வரும். என்னென்னா நீங்கள் ஒரு வழிபாடு செய்கிறீங்கல்ல, நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய மூதாதையர் வழிபாடுன்னு குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்கும்.
இப்போ பால் காட்டேரின்னு ஒரு ஒரு வழிபாடு இருக்குது வச்சுங்க. பால் காட்டேரி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரோம். காட்டேரி பூஜைலாம் நம்ம சைடில் வந்து குறைஞ்சிச்சு. காட்டேரி வழிபாடு எல்லாமே varahi அளவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு முறை.
இதெல்லாம் குலதெய்வ வழிபாடா?
குலதெய்வ வழி பால் காட்டேரி குலதெய்வம் தான். பால் காட்டேரி, ரத்த காட்டேரிலாம் குலதெய்வம் தான். நிறைய பேர் குலதெய்வம். எப்படி வழிபாடு தான் பண்ணுறது தெரியாது, அவங்களோட உருவம் தெரியாது, நிறைய பேருக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாது. ஒரு சில இடங்கள்ல தான் கோவில்களே இருக்குது.
இப்ப இவங்கெல்லாம் எப்படி வழிபாடு பண்ணுவாங்க?
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வழிபாடு முறைகளை சித்தர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த ஒரு சிலதெல்லாம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். யாராவது எடுத்து கொஞ்சம் டெவலப் ஆனவங்களை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம மற்ற மற்றபடிலாம் உங்களை நம் நம்ம சைடெலாம் இன்னும் பகலாமுகி, சின்னமஸ்தா, மாதங்கி இவங்களுடைய வழிபாடு முறைகள்லாம் இல்லையே, தெரியாது.
இவங்க உருவமே நமக்கு தெரியாது.
தூமாவதி வழிபாடு முறைகள்லாம் இல்லையே. தூமாவதிலாம் இப்போ தான் அங்கங்கே ஜேஷ்டா தேவின்னு ஒரு சிலர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தூமாவதிலாம் இப்போ தான் ஒரு சிலர் பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப அதிக ஆற்றலோடைய தெய்வங்கள் நிறைய இருக்குது. இவங்க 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 அளவுக்கோ இவங்களை விட இன்னும் உயர்ந்த தெய்வங்கள்லாம் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
இந்த மூதேவின்றது தான் தூமாவதின்னு சொல்றேன்.
மூதா மூதேவி தான் தூமாவதி, ஜேஷ்டா தேவி எல்லாமே தூமாவதி தான். அவங்க தான், அவங்கள குறிக்கிறது தான்.
அவங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கா சார்?
ரொம்ப அதிக ஆற்றல் இருக்குது. உண்மையாகவே இருக்கிற தெய்வங்களில் நம்ம கேட்காமலே அவங்கள சித்தி பண்ணிட்டீங்கன்னா கேட்காமலே செய்யக்கூடிய தெய்வம் தூமாவதி. அவங்க அளவுக்கு ஆற்றல் மிகுந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்கவே முடியாது.
நம்ம மன திட்டிட்டு தான் இருக்கோம் இப்போ.
நம்ம திடீர்னு தான் உண்மை உண்மையாகவே நீங்கள் அவங்களால கேட்டிங்கன்னா உடனே நடக்கும். நீங்கள் எது கேட்குறீங்களோ உண்மை உண்மையாக உடனே நடக்கும். நீங்கள் வழிபாடு முறையே செய்யணும்னு அவசியம் இல்லை. மாலை நேரத்தில் அவங்கள சும்மா கேட்டிங்கன்னாவே நடக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை ஆல்ரெடி வணங்கிட்டு இருந்துட்டு எந்த தெய்வத்துக்கு போனனாலும் இவங்களுடைய உரு எவ்வளோ உருவோ அதை முடிச்சுட்டு போகணும். இப்போ காளின்னா பத்து லட்சம் உரு போடணும். தசமாக அவங்க பத்து லட்சம் போடணும். இப்போ நீங்கள் துர்காவில் யாராவது ஒரு தேவியை கூஷ்மண்டாவை வந்து வசப்படுத்திட்டு இருக்கீங்கன்னா வச்சுங்க, இப்போ நீங்கள் துர்கா பூஜையை செய்கிறீங்கன்னா கூட ஒன்பது லட்சம் உரு ஜபிச்சுட்டு தான் மற்ற தெய்வத்தாண்ட போகணும்.
ம்.
சப்த கன்னிகளில் வந்து பிராமியை நீங்கள் எடுக்கிறீங்கன்னாவோ என்ன ஆகுன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எத்தனை லட்சம் உரு போடணும், ஏழு லட்சம் உரு போடணும் நம்ம. இப்போ அவங்களுக்கு இப்போ தசமகாவில் நம்ம எடுக்கிறோன்னா பத்து லட்சம் உரு போடணும் நம்ம. இப்போ பஞ்சாட்சரின்னு சொல்லுவோம். பஞ்சாட்சரியில் வந்து சரஸ்வதி வந்துடுவாங்க, பஞ்சாட்சரியில் லட்சுமி வந்துடுவாங்க, பஞ்சாட்சரியில் மனோன்மணி வந்துடுவாங்க, பஞ்சாட்சரியில் மகாதேவி வந்துடுவாங்க. இப்போ இவங்க பஞ்சாட்சரியில் வரவங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் அஞ்சு லட்சம் உரு போடணும். பஞ்சாட்சரி, நவாட்சரி, தசாட்சரி இவங்களெல்லாம் உரு போடுறதே தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்து போயிட்டே இருப்போம். நீங்கள் ஒரு தெய்வத்துலேருந்து இன்னொரு தெய்வம் போகிறது பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அவங்களோட உரு வந்து முடிச்சுட்டு அதை சித்தி பண்ண பிறகு அவங்களாண்ட ஒரு பர்மிஷன் கேட்டு நான் அவங்களையும் பண்ண போகிறோமா, எனக்கு துணையாக இருந்து அவங்கள பண்ண வைங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இவங்களே உங்களுக்கு அவங்கள ஈஸியாக சித்தி பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த தெய்வத்தை நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ ஈஸியாக கிடச்சிரும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், சரியான முறையில எப்படி varahi வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.